Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழக அரசியல் களம் மிகவும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. சமீபமாக டெல்லியில் நடந்த பாஜகவின் உயர்மட்ட குழு கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளாதது, சமீபமாக ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறியது, சமீ இரண்டு நாட்களுக்கு முன்பு டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறியது, அப்புறம் இன்று முன்னாள் அமைச்சரும் அரசியலில் ஆகச் சிறந்த அனுபவசாலியாக இருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தது தமிழக அரசியல் களத்தை இன்னும் சூடு பிடிக்க வைத்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம். நம்ம இப்போ அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட்டை பத்தி இன்னைக்கு தெளிவா பேசிடுவோம். இந்த பிரஸ் மீட்ல அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நிறைய விஷயத்தை பேசியிருக்காரு. இதுல நிறைய கவனிக்க வேண்டிய விஷயம் நம்ம நிறைய இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுப்பிலிருந்து நீக்கினார்கள் அப்படின்னு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்காரு. இதெல்லாம் நம்ம வளர்ந்து வரும் அரசியல்வாதிகள் தெரிஞ்சுக்க வேண்டியது.
அமைச்சரவையில கூட சேர்க்கப்பட்டீங்க. ஆனா இப்ப அவருக்கு எதிராக நீங்க கருத்து சொல்ற மாதிரி இருக்கு.
அது போன்ற கருத்துக்கள் என்னிடத்தில் இல்லை. அவரே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
அதன் பிறகு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அடுக்கடுக்காக ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வருகிறார். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் எங்களை போல இளைய தலைமுறை அரசியல்வாதிகளுக்கு நிறைய தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே மாதிரி பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நாங்களாம் சொன்னோம். ஆனால் பொதுச் செயலாளர் அவர்கள் அதை கேட்கல அப்படின்னு அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். பாஜக கூட கூட்டணி வைத்திருந்தால் முப்பது தொகுதிகளை வென்றிருக்கலாம் அப்படின்னு அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களே சொல்லியிருக்காரு.
இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம். அது சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார்.
அதே மாதிரி கட்சி தொய்வாக இருக்கிறது, நம்ம என்ன வியூகம் வகுத்தாலும் வெற்றி பெற முடியவில்லை, அதனால நம்ம கட்சியை ஒன்று சேர்த்தலாம். சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், இவர்களை எல்லாம் கட்சியை விட்டு வெளியே போனவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு உள்ள கொண்டு வந்துடலாம், உள்ள ஒருங்கிணைச்சு தேர்தலை சந்தித்தால் நம்ம வெற்றி வாகை சூட முடியும் அப்படின்னு நாங்கள் ஆறு பேர், நான், தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம் போன்ற ஆறு பேர் வந்து நாங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள்ட்ட வந்து நாங்கள் வந்து முறையிட்டோம். ஆனால் அவர் அதை ஏற்றுக்கல, அவர் அதை நிராகரித்து விட்டார் அப்படின்னு அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் முன்பு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, முன்னாடி பிரஸ் மீட்ல இதே கேள்வி கேட்கும்போது யார் அந்த ஆறு பேர் சொன்னா, யார் அந்த ஆறு பேர் வந்து என்கிட்ட பேசுனா, எங்க காட்டுங்க, எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க, சொல்ல சொல்லுங்க, இதெல்லாம் பச்சை பொய், திருப்பி திருப்பி சொல்றேன் பச்சை பொய் அப்படின்னு சொன்னாரு.
சொல்றாங்களே, நீங்க தான் அடிக்கடி போட்டுட்டு இருக்கீங்களே, ஒரு விவாத மேடையில வைக்கிறீங்க, பத்திரிகையில் வெளியிடுறீங்க. ஆறு பேர் என்னை சந்திச்சாங்க, தான் இங்க இருக்கிறாரு தம்பி, இப்ப தலைவர் இருக்காரு, இன்னும் ஆறு பேர் இங்கதான் இருக்கிறாங்க, இவர்கள் வந்து எனக்கு சொன்னாங்க. அத்தனை பச்சை பொய், திருப்பி திருப்பி சொல்லியாச்சு.
இதை வேண்டுமென்ற திட்டமிட்டு சில ஊடகங்களும் சில பத்திரிகைகளும் என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நன்மதிப்பை கெடுப்பதற்காக விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறேன். தயவு செய்து விட்டுருங்க.
ஆனால் இன்று அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட போய் பேசின அந்த ஆறு பேர்த்துல ஒருவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அந்த செங்கோட்டையன் அவர்கள் இன்று மனம் திறந்து பேசியிருக்கிறார், மனம் திறந்திருக்கிறார். அவரே சொல்லிட்டாரு, நானும் தான் போய் பேசினேன், அந்த ஆறு பேர்த்தில் நானும் ஒன்று, நான் போய் பேசினேன், அவர் ஒத்துக்கல அப்படின்னு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே சொல்லியிருக்கார்.
தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம். சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது. தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை. கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் எஸ் பி வேலுமணி, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் சி வி சண்முகம், நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம். இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் சஜி அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை.
இறுதியாக மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது, பத்து நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கெடு. அந்த பத்து நாளுக்குள்ள அதிமுகவிலிருந்து வெளியே போனவர்கள்லாம் இவர் ஒருங்கிணைக்கவில்லை என்றால் நாங்கள் அந்த மனநிலையில் உள்ள அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் கெடு விதித்திருக்கிறார். யாருக்கு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைமைக்கும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கெடு விதித்திருக்கிறார்.
என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், விரைந்து அதை செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யார் யார் இந்த மனநிலையிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு நலங்காக்க, நாட்டு மக்கள் நலங்காக்க, தொண்டர் நலங்காக்க, புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி மலர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். நன்றி.
இது ஒரு சிறந்த முடிவு அப்படிதாங்க நான் சொல்லுவேன். சிறந்த முடிவு, ஒரு ஆகச்சிறந்த அனுபவசாலி. நான் அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அந்த அனுபவமிக்க தலைவர் சொல்றத எல்லாரும் தயவு செய்து கேளுங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் கேபினெட்ல இருந்தவர். அதனால அவர் சொல்றதை கேளுங்க, தயவு செய்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். அண்ணாமலை அவர்கள் இருக்காருங்க, கவலையப்பட வேணாம், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சே தீர்வார் அவரு. இப்போ கூட அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறியது, டிடிவி அவர்கள் வெளியேறியதை பத்தி அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர்கள் இருவரும் அவர்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மீண்டும் வந்து என்டிஏவில் சேருவார்கள், இது என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே போல டெல்லி உயர்மட்ட குழுவில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளாது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாரும் என்ன அதிருப்தியில இருக்காரு, டெல்லி தலைமை மேல அண்ணாமலை அவர்கள் அதிருப்தியில இருப்பாராட்டுது, அதனாலதான் உயர்மட்ட குழு கூட்டத்திற்கு போகல அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க கணக்கை கூட்டி கழிச்சு பாருங்க, உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கும் போகல. ஆனால் அதே சமயம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இங்க பிரஸ் மீட்டை கூப்பிட்டு பரபரப்பையும் கிளப்பியிருக்கிறார், ஒரு சொல்யூஷனையும் சொல்லியிருக்கிறார். நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, உங்களுக்கு விடை கிடைக்கும். நான் இதுக்கு மேல ஓப்பனா இதை சொல்ல முடியாது. அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய மைண்ட் வாய்ஸை நான் இந்த இடத்துல சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பொறி லட்டுல வச்சேன்னு நினைச்சியாடா, பொறி நட்டுல வச்சிருக்கேன்டா அப்படின்னு அவரோட மைண்ட் வாய்ஸ் இந்த இடத்துல சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.